காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ. காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ. இவள் கேட்டினில் வளர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரவோ.
இவன் கேட்டினில் வளர்ந்த திருந்தாமரையோ செவந்தி பூச்சரவோ.
இவள் செந்தமிழ் தேன் மொழியார் நிலாவென்ன சிரிக்கும் மலர் கொடியார், நிலாவென்ன சிரிக்கும் மலர் கொடியார். பைங்கனிகளில் பழரசம் தருவாய் பருகிட தள்ளி கொடிவார். கண்கள் விழித்தவளோ இவள் கடலலை கொண்டு கரைத்தவளோ. கண்கள் வெள்ளம் வழுத்தவளோ இவள் கடலலை கொண்டு கரைத்தவளோ. பெண்ணுக்கு பெண்ணே பேராசைகள் பேரழகெல்லாம் படைத்தவளோ.
பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ.
இவள் பேரழகெல்லாம் படைத்தவளோ.
செந்தமிழ் மொழியால் நிலாவின சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவின சிரிக்கும் மலர் கொடியால். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவார்.
மேகத்தை கூந்தல் முடித்தவளோ விண்ணில் பல மலராய் அணிந்தவளோ. மேகத்தை கூந்தல் முடித்தவளோ விண்மீன்கள மலராய் அணிந்தவளோ மோகத்திலே இந்த உலக யாவையும் மூழ்கிடச் செய்து மோகினியோ
மோகிடத்தையும் மோகினியோ
மூழ்கிடச் செய்து மோகினியோ இவ செந்தமிழ் தேன் மொழியா நிலாவென சிரிக்கும் மலர் கொடியா நிலாவென சிரிக்கும் மலர் கொடியா பைங்கனி இதழில் பள்ளரசம் தருவா பருகிட தலை கொடிவா இவள் பருகிட தலை குடிவா இவள் பருகிட
இவள் பருகிட தலை
ஆகா, இந்த இடத்துக்கு நன்றி. இந்த இடத்துக்கு இந்த பெண்மகளை வர்ணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த இடத்தில் ஏதாவது சத்தம் கேட்கிறார் பார்ப்போமா? ஆலோலசோ ஆலோலசோ ஆலோலசோ. அந்த பெண்மகளுடைய சாரீரம் எவ்வளவு அழகா இருக்கேன், சரீரம் எவ்வளவு அழகா இருக்கு. இந்த பெண்மகளை பத்தி வர்ணிக்காமல் இருக்க முடியுமா? முடியாது. நான் வந்திருக்கேன், எதுக்காக வந்திருக்கேன்?
எதுக்காண்டி?
வள்ளிங்கிற பெண்மகளை காதல் திருமணம் பண்ணணும். என்ன திருமணம்?
காதல்.
காதல் திருமணம். காதல்ல பல வகை உண்டு. அந்த காலத்துல புண்ணியவங்க பெரியவங்க பொண்ணுங்க பூரா பாசத்துக்கு உண்டான காதல். அந்த காலத்துல பாழா போன இளைஞர்கள் பண்றது பணத்துக்கு உண்டான காதல்.
ஆஹா,
பாசமா பணமா பணமா பாசமா மத்த மனிதனுடைய வாழ்க்கைக்கு பணம் தான் முக்கியம். பெட்டியில பணம் இல்லாட்டி பெத்த பிள்ளை நம்மளுக்கு சொந்தம் இல்லை. கையில காசு இல்லாட்டி கட்டிய மனைவி கூட காலால எட்டி உதைக்கிற காலம். ஒரு மனிதன் பணத்தை நோக்கி எவ்வாறு போய்க்கிறோமோ பணமும் நம்மளை விட்டு போய்க்கிற நிரந்தரம் கிடையாது.
கண்டிப்பா
இன்னைக்கு ஒருத்தருக்கு, நாளைக்கு ஒருத்தருக்கு, நாளைக்கு ஒருத்தருக்கு, நாளான்றைக்கு ஒருத்தருக்கு நிரந்தரம் கிடையாது. அதுதான் மனிதனுடைய வாழ்க்கையின் நிரந்தரம் கிடையாது. தூங்கையில விடுகின்ற மூச்சு சுழிமாறினா போச்சுடான்ட்டான்.
போச்சு.
இந்த உடம்புகளை காத்து வந்து போய்கிட்டு வந்து அண்ணன் தம்பி சொந்த பந்த ஏழை பணக்கார உற்றார் உறவினர் சாதி சனம் புருஷன் பொண்டாட்டி புள்ள எல்லாம் இந்த காத்து நின்று வச்சுன்னா வெறும் பணம் பண்றான். கண்ணுக்கு தெரியாத காத்துக்கு உண்டான மதிப்பும் மரியாதையும் இந்த மனிதனுக்கு இருக்கா? கிடையாது. அதுக்குள்ள நீ பெரியலா நான் பெரியலா போட்டி பொறாமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை தேவைடான. கருவறைன்னா ரெண்டு கருவறை, ஒன்னு தாயினுடைய வயிற்று கருவறை ஒண்ணு, இன்னொன்னு தெய்வத்தினுடைய கருவறை ஒண்ணு. இது ரெண்டுக்கும் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பணம் காசு தேவையில்லை. எப்ப வேணாலும் போகலாம். ஆலயங்களுக்கு, பெரிய பெரிய ஆலயங்களுக்கு வணங்கலாம். நம்மளால முடிஞ்சதை உண்டியல போட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு பெரிய பெரிய ஆலயங்களுக்கு போனா 5 ரூபா கொடுத்தா அதுக்கு ஒரு மரியாதை, 10 ரூபா கொடுத்தா அதுக்கு ஒரு மரியாதை, 50 100 கொடுத்தா அதுக்கு ஒரு மரியாதை, 500 1000 கொடுத்தா அதுக்கு ஒரு மரியாதை. ஆமா, காசு கொடுத்தா தானே கடவுளை பார்க்கலாம். ஆமா, காசு இல்லாம போனா காத்துல தான் கிடக்கணும்.
5 ரூபா கொடுத்தா
அவன் 5 ரூபா கொடுத்தா வீடு எப்படி கொடுப்பாரு?
சரி.
10 ரூபா கொடுத்தோம்னா பள்ளி பூசி விடுவாரு.
ஓ, 50 ரூபா கொடுத்தா,
50 ரூபா கொடுத்தா 100 ரூபா கொடுத்தா பட்டோம்னா குடும்பம் கொடுத்து கொடுக்கலாம், விகுதியெல்லாம் மடிச்சு கொடுத்து.
ஒரு 200 ரூபா கொடுத்தோம்னா,
200 ரூபா கொடுத்தோம்னா மாலை கழுத்துல கிடக்கும்.
ஒரு 2000 ரூபா கொடுத்தோம்னா,
2000 ரூபா கொடுத்தோம்னா சாமி கழுத்துல உள்ள சாமியை தூக்கி நம்ம கையில கொடுத்துருவாரு. இப்படிலாம் விளக்கம் போயிடுச்சு.
தாயினுடைய வயிற்று கருவர் அன்னைக்கெல்லாம் 5 குழந்தை 6 குழந்தை பெற்றெடுத்தாங்க, எந்த மருத்துவமனைக்கு போனது கிடையாது. இன்னைக்கு ஒத்த புள்ள பக்கம்னா 3 லட்சம் ரூபாய் தேவைப்படும். அன்னைக்கு வலிச்சா குழந்தை, இன்னைக்கு கிழிச்சா குழந்தை. அன்னைக்கு 5 கிலோ 6 கிலோல குழந்தை, இன்னைக்கு கிழிச்சு பிறந்தாலும் 1.5 கிலோல குழந்தை பிறந்தா உலக சாதனைங்கிறாங்க.
எல்லாம் சோடா பாட்டில் சைஸ் தான்.
ஆமா, அன்றைக்கு சாப்பிட்ட உணவுல சத்து இருந்தது, இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற உணவுல சத்து இருக்கா? சத்து இல்லை. பாஸ்போர்ட் வாங்குறான், ரேஸுங்கிறான், என்னென்னமோ சொல்றான், நம்மளுக்கு ஒண்ணு புரியல. அப்படி இருப்பதனால பணம் மட்டும் பணம் பந்தியிலே குணகுப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவர் மனிதனில்லே, பிள்ளைக்கோ மனிதனில்லே.
பணம் பந்தியிலே
குணக்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவர் மனிதனில்லே, பிள்ளைக்கோ மனிதனில்லே.
பண பந்தியிலே உனக்கு பதியே.